எம்ஜிஆருக்கு அடுத்து இவரை வந்து நேசிக்கிற ஒரு தலைவராக தான் மக்கள் பார்க்குறாங்க. அதாவது என்னுடைய ரோல் மாடல்னு பார்த்தா எம்ஜிஆர் தான். அது ரெண்டாவது கலைஞர் நாங்கள் நேசிப்போம்.
அவங்க சென்ட்ரல் தேட்டருக்கும் அவங்க செவருக்கும் ஒன்றா தான் இருக்கும். அதனால ஊருக்காரங்கன்றதுனால நான் இங்கே இருக்கிறனால இங்கே வந்திருக்கேன்.
நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakanth நேற்று காலை உயிரிழந்தார். அந்த அவர் உயிரிழந்த உடனே மியாட் மருத்துவமனையிலேருந்து அவருடைய இல்லத்தில் வந்து கொஞ்ச நேரம் வச்சுருந்தாங்க. அதன் பிறகு தேமுதிக கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக தலைமை அலுவலகத்தில் வந்து இறுதி அஞ்சலிக்காக வச்சுருந்தாங்க. ஆனாலுமே கூட்ட நெரிசலை கொஞ்சம் தவிர்க்க முடியாமல் காவல்துறையினரும் பொதுமக்களும் அவருடைய கட்சி தொண்டர்களுமே வந்து கொஞ்சம் கடும் சிரமத்திற்கு உள்ளானார்கள். இதனால கொஞ்சம் அவங்க அப்போ ரெக்வஸ்ட்டாக என்ன வச்சுருந்தாங்க அப்படின்னா, மாற்று இடம் வந்து இருக்கணும், வந்துட்டு போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நேற்று இன்னைக்கு காலையில் பார்த்தோம்னால் தீவுத்திடலில் vijayakanthினுடைய உடலானது பொதுமக்களின் அஞ்சலிக்காகவும் தொண்டர்களுடைய அஞ்சலிக்காகவும் ரசிகர்களுடைய அஞ்சலிக்காகவும் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலை இன்று மதியம் 1 மணி அங்கேருந்து ஊர்வலமாக தேமுதிக அலுவலகத்துக்கு கொண்டு வரப்பட்டு இன்று மாலை 4 மணிக்கு தேமுதிக அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் பார்த்தோம் ஏனால் அங்கே தான் வந்து அடக்கம் செய்ய இருக்கிறாங்க. தேமுதிக அலுவலகம் இருக்கிற அதே அந்த என்ட்ரன்ஸ் வரக்கூடிய அந்த இடத்திலேயே அவருடைய பூத உடலும் அங்கு வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இன்னமும் நிறைய பேர் அங்கே தீவுத்திடலுக்கு முடிச்சுட்டு திரும்பவும் நிறைய பேர் இங்கே மறுபடியுமே இங்கே தேமுதிக அலுவலகத்துக்கு ரசிகர்களும் தொண்டர்களும் வந்து கொண்டிருப்பதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தற்போது பார்த்தோமேனால் அந்த அடக்கம் அவங்க செய்யக்கூடிய அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஃபேமிலி மெம்பர் அமர்வதற்கான அந்த இருக்கைகள், அப்புறம் பார்ட்டிஸ் மெம்பர் இருக்கிறதுக்கான அந்த இருக்கைகள், அவங்க நெருங்கிய நண்பர்கள் அமர்வதற்கான அந்த இருக்கைகள் எல்லாத்தையுமே காவல்துறையினர் வந்து அதற்கான முன்னேற்பாடுகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கான விஷயத்தான் இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். தற்போது தேமுதிக அலுவலகத்தில் அதற்கான முன்னேற்பாடுகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனை காவல்துறையினரும் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்று மாலை 4:30 மணி அளவில் இந்த இடத்துல தேமுதிகவினருடைய அந்த அலுவலகத்தில் vijayakanthினுடைய உடலானது அடக்கம் செய்யப்பட இருக்கு.
பிரேமலதாவுடைய அண்ணா, அவரை பற்றி நான் என்ன சொல்கிறதுன்னு புரியல எனக்கு. ஏகப்பட்ட சொல்லலாம். அவர் எல்லாமே வந்து மக்களுக்காக மக்களை நேசித்து ஒரு தலைவராக தான் வாழ்ந்துட்டார். குடும்பத்துலேயும் அப்படி தான் எல்லார்கிட்டையும் அன்பாக இருந்தார். இன்றைக்கி இந்த நிகழ்வை நினைக்கும் போது எங்களால் ஈடு கொடுக்க முடியாத கஷ்டத்தில் இருக்கிறோம். இது எப்படி எடுத்து செல்வது, இந்த கட்சி எப்படி வழி நடத்துறதுன்னு பொதுமக்களாகிய நீங்களும் கட்சி தொண்டர்களுடைய ஆதரவும் மேலும் மேலும் இருக்கும். எல்லாரும் அந்த கேப்டனை வந்து பொதுவாக தான் எல்லாரும் வந்து அவரை பொது தலைவராக தான் பார்க்குறாங்களே தவிர மக்கள் தலைவராக பார்க்குறாங்க. எம்ஜிஆருக்கு அடுத்து இவரை வந்து நேசிக்கிற ஒரு தலைவராக தான் மக்கள் பார்க்குறாங்க. கேப்டனும் அடிக்கடி எம்ஜிஆரை பற்றி அடிக்கடி சொல்லுவார்.
எனக்கு அதாவது என்னுடைய ரோல் மாடல்னு பார்த்தா எம்ஜிஆர் தான். அது ரெண்டாவது கலைஞர் நாங்கள் நேசிப்போம், கலைஞர் என்னை வாழ வச்சவர், இப்படியெல்லாம் பல முறை சொல்லியிருக்கிறாரு. குடும்பத்தில் இது பெரிய இழப்பு தான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க அடக்கம் செய்யறதுக்கான காரணம் என்ன சார்?
இது வந்து சொந்த இடம் சார். சொந்த இடத்துல அடக்கம் பண்ணி நாங்கள் மணிமண்டபம் கட்டணும்னு ஆசை மக்களுக்கு. ஏன்னா நீ எப்பவுமே நினைவாக இருக்கணும், அவர் நினைவாக ஒரு நினைவு மண்டபம் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணுறோம். இது வெளி இடம் கிடையாது, நம்ம சொந்த இடம். கேப்டன் உழைச்ச வாங்கின இடம் இது. அந்த இடத்துல அவருடைய அடக்கம் பண்ணலாம்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா கொரோனா காலத்துலேயே மக்களுக்கு இடம் கிடைக்கணும், என்னுடைய கல்லூரியில் அடக்கம் பண்ணுன்னு சொன்னவர், அவருக்கு இந்த இடத்துல பண்ணுறது நம்ம நல்லது. இது பப்ளிக்கில் போய் எந்த இடத்துல நம்ம தேர்வு செய்ய முடியாது. சென்னையில் உங்களுக்கு தெரியும், எங்கே போய் நம்ம கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து இந்த இடத்துல கட்டி ஒரு மணிமண்டபம் கட்டிக்கலாம் ஃபியூச்சரில் அப்படின்னு பார்க்குறோம். இந்த இடம் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடமா இருக்கும் மக்களுக்கு, அவருடைய தொண்டர்களுக்கு இது ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும் இந்த இடம். அதனால தான் அவருடைய கட்சி மண்டபம் கட்டினாலும் கூட இடித்தா கூட அவர் என்ன பண்ணார், கட்சி ஆஃபீஸாக வச்சார். கட்சி ஆஃபீஸாக செயல்பட்டு இருந்தது. அதனால் அவருக்காக இந்த இடத்த நான் ஒதுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை சார்.
அவர் வந்து பிறந்த ஊர் மதுரை, நானும் மதுரை தான். நாங்கள் இவர் இது வரைக்கும் நான் இந்த ஊரில் தான் இருக்கேன், நான் பார்த்ததில்ல. ஏதோ ஒரு சொந்த இதுக்காண்டி நான் இங்கே வந்திருக்கேன் பார்க்கணும்னு. நான் அந்த ஊரில் பிறந்திருக்கேன்ல, அதனால அந்த இதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன்.
அவரோட படங்கள் உங்களுக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும் சார்.
நிறைய படம் அவர்.
வானத்தை போல படமும் பிடிக்கும்.
நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் ஏரியாவில் தான்.
வைகை காத்திருந்த அருவி படம் எடுத்தார், அதுவும் பிடிக்கும்.
நான் சிம்மக்கல், அவங்க வந்து மீனாட்சி அம்மன் கோயில்.
சின்ன கவுண்டர் படம் எடுத்திருக்காரு சார், அந்த இடமும் பிடிக்கும்.
அவங்க வீட்டில் எப்பயுமே வந்து இந்திரா காங்கிரஸ் தான் அவங்க இதுவே பரம்பரையே இந்திரா காங்கிரஸ் தான்.
அங்கே ஷூட்டிங் எல்லாம் போய் பார்த்துருக்கேன் சார்.
அவங்க சென்ட்ரல் தேட்டருக்கும் அவங்க செவருக்கும் ஒன்றா தான் இருக்கும். அதனால ஊருக்காரங்கன்றதுனால நான் இங்கே இருக்கிறனால இங்கே வந்திருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. நம்ம உதவி கேட்டெல்லாம் போகலை. ஏன்னா அது நம்ம ஒரு ஊருக்காரங்கக்கிட்ட உதவி கேட்டு போகிறது இல்லை, நம்ம அளவுக்கு நம்ம இருக்கிறோம், அவ்வளோதான். நான்
அவருடைய மறைவு இந்த திடீர்னு அவர் இனிமே அவர் இல்லை அப்படின்னு சொல்றா, அது எப்படி இருக்கு?
அது ரொம்ப ஒரு இதுதானே, ஒரு நல்ல ஒரு நடிகர், நல்ல எதுலேயுமே ஒரு சிறந்த ஒரு இது, மதுரையில் பிறந்தவர், அவருக்கு குடும்பம்னா என்னன்னு தெரியும். அந்த ஒரு இதில் இவர் மறைஞ்சிருக்காருன்னா அது இழப்பு வந்து எல்லாருக்குமே தான், நமக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே. அவங்க குடும்பம், நம்ம எல்லா அவங்க ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் அதை சேர்த்து. ஆனால் நான் மதுரையில் மதுரை ஊர் சொந்த ஊர். நாங்கள் இங்கே வந்து எப்படி ஒரு 30 வருஷம் ஆகுது. நான் ஒரு ஐயாட்ட இருக்கிறோம், சித்தருங்க கிட்ட இருக்கிறோம், பரஞ்சோதி பாப்பான்னு. என்னமோ வந்து உக்காந்துருக்கேன். நான் இது வரைக்கும் யார் இதுக்கும் போனதில்லை, யார் இது பண்ணால் கூட போக மாட்டோம். ரத்த பாசமோ இல்லை ஊருடைய சொந்தமோன்றதுனால நான் இப்போ வந்து பார்க்கறதுக்காண்டி உட்காந்துருக்கேன்.